இந்த மூலிகையின் பெயர் விழுதி மூலிகை. விழுதி மூலிகை. மூலிகையின் தோற்றம் பார்ப்பதற்கு இலைகள் இந்த மாதிரி இருக்கும். இந்த விழுதி மூலிகையில் ஒரு மருத்துவம் சொல்கிறேன். ஒரு கைப்பிடி விழுதி மூலிகை எடுத்து குப்பைமேனி இலை அதில் பாதி, வசும்பு ஒரு துண்டு, இது மூன்றையும் சேர்த்து நல்ல மைய அரைத்து ஒரு உருண்டை பிடித்து பாலில் கலந்து மாதவிடாய் ஆன பிறகு மூன்று நாள் இந்த மருந்தை நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கினா கர்ப்பம் தரிக்கும். பிள்ளை இல்ல மாதர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். இதுதான் விழுதி மூலிகை. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இது ஒரு அடையாளம். நல்ல ஒரு அருமையான மூலிகை. சித்தர்கள் கண்டறிந்த அற்புத மூலிகைகளில் மீதமும் ஒன்று விழுதி மூலிகை.